போதும் நினைக்கிறது. அதனாலதான் யாக்கோபு எலியாவை பத்தி எழுதும் போது நம்மை போல பாடுள்ள மனுஷன் அப்படின்னு எழுதுறாரு. அவரும் அதே உணர்ச்சிகளுக்கு அடிமைப்பட்டவராக ஒரு சோர்வுக்கு, ஒரு பயத்துக்கு, ஒரு தயக்கத்திற்கு, ஒரு கோபத்திற்கு ஆளாகக்கூடிய ஒரு எலியாவாகத்தான் யாக்கோபு நமக்கு சொல்றார். நம்ம எல்லாரும் எங்க சோர்ந்து போகிறோம்னா, what if, இப்படி ஆயிடுச்சுன்னா, இப்படி ஆயிடுச்சுன்னான்னு நம்ம மனசுக்குள்ள ஒரு போராட்டம் நடக்குதே, அங்கதான் பிரச்சனை. இந்த யேசபேல் உண்மையிலேயே எலியாவை தேடி வரல. இந்த யேசபேல் மூலமாக அனுப்பப்பட்ட ராணுவ வீரர்கள் எலியாவை சுற்றிலும் எங்கேயும் இல்லை. அவ சொன்ன 24 மணி நேரம் என்னைக்கோ முடிஞ்சு போச்சு. ஆனாலும் எலியா ஏன் ஓடுறாருன்னு சொல்லி சொன்னா, ஒருவேளை புடிச்சிட்டாங்கன்னா, ஒருவேளை அப்படி நடந்துருச்சுன்னா, ஒருவேளை என்ன கொன்னுட்டாங்கன்னா, அவருடைய மனதுக்குள்ள மட்டும்தான் அந்த சீன் இருக்குது. வெளியே உண்மையிலேயே அப்படி எதுவும் நடக்கல. நம்ம எல்லாரும் தோற்று போகக்கூடிய ஒரு இடம் என்னன்னா, இல்லாத சண்டையை, இல்லாத தோல்வியை, நடக்காத சில விஷயங்களை நடந்து விடுமோ என்று நம்முடைய மனதிற்குள்ளேயே ஒரு படத்தை ஓட்டிக் கொள்கிறோம். What if, அது டேஞ்சிபிளாவே இல்லை, ஜஸ்ட் நம்ம தாட்ல இருக்கிற விஷயம். அது நம்மை சோர்வுக்குள்ளாக்குகிறது. நம்ம உண்மையான எதிரியோட ஃபைட் பண்றது இல்ல. எலியாவினுடைய உண்மையான எதிரி யேசபேல் இல்ல. Choose your battle wisely. இந்த வருடமெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சிருக்க வேண்டிய விஷயம் இதுதான். Choose your battle wisely. உங்களுடைய சண்டை யாரோடு, உங்க சண்டை எதோடு என்பதை தெளிவாக்கி கொள்ளுங்கள். ஆகாயத்துல சிலம்பம் பண்ற மாதிரி இல்லாத எசபேலோடு, பின்னால விரட்டாத எசபேலோடு ஒரு யுத்தம் நடந்துட்டு இருக்குது. இன்றைக்கு எலியா சூரச்செடிக்கு கீழே போய் உட்கார்ந்ததுக்கோ அல்லது குகையில போய் உட்கார்ந்ததுக்கோ காரணம் யேசபேல் கிடையாது. எலியாவும் அப்படி நினைச்சிருக்கலாம். கதையை வாசிக்கும் போது நம்ம கூட அப்படி யோசிக்கலாம், இவங்க தான் அதுக்கு காரணம்னு சொல்லி. ஆனா உண்மையான ரீசன் அவங்க கிடையாது. நம்ம பல சமயங்கள்ல தவறான இடத்துல நம்முடைய பலனை செலவு பண்ணி சண்டை போட்டு என்ன நமக்கு வெற்றியே கிடைக்கல, ரிசல்ட்டே கிடைக்கலன்னு நினைச்சிட்டு இருக்கோம். நம்முடைய எனிமி, நம்முடைய ஃபால்ட்டி பிலீஃப் சிஸ்டம், தவறான நம்பிக்கை முறைகள், நாம் தவறான பெர்செப்ஷன்ல இருக்கிறோம், காரியங்களை தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிறோம், நாம நம்புகிறத கேள்வி கேட்க விட மாட்டேன்றோம்.
24 மணி நேரம் ஆயிடுச்சே, நான் இன்னும் உயிரோடு இருக்கிறேன்ற அந்த உணர்வு எலியாவுக்கு வராதது போல. ஏன்னா நாம எதை நம்புகிறோமோ அதுதான் நம்மை காப்பாற்றுகிறதாக நாம நினைக்கிறோம். இது ஒரு சிஸ்டம். சிஸ்டம் சரியில்லைன்பாங்கல்ல, எதை சொல்றாங்க? கவர்மெண்ட்ன்றது ஒரு நபர் கிடையாது. கவர்மெண்ட்ன்றது பிரதமர், முதல்வர் அப்படிங்கிற நபர்கள் கிடையாது. அது ஒரு சிஸ்டம், எல்லாம் சேர்ந்த ஒரு சிஸ்டம், கண்ணுக்கு தெரியாத சிஸ்டம். சிஸ்டம்னா கண்ணுக்கு தெரியாது, அது ஒரு இன்விசிபிள் திங், அது ஒரு கல்ச்சுரல் திங், அது ஒரு இயங்கு முறை. அந்த இயங்கு முறை தான் நம்மளை இயக்குகிறது. எலியாவினுடைய எதிரி வெளியே இல்லை, எலியாவினுடைய எதிரி அவனுடைய சிந்தனைக்குள்ள இருக்குது. என்ன அவனோட சிந்தனைக்குள்ள இருக்குது? அவர் பாடுற சோக கீதம். நம்ம எல்லாருக்கும் ஒரு சோக கீதம் இருக்கும் தானே, திரும்ப திரும்ப சொல்ற விஷயம், திரும்ப திரும்ப அதே விஷயத்த சொல்லுவோம், சலிக்கவே மாட்டோம். கேட்கறவங்க தான் சலிச்சுப்பாங்களே தவிர நமக்கு அதுல சலிப்பே வராது. ஒவ்வொரு முறை ஆண்டவர் வரும்போதும் அதே பாடலை தான் பாடுறான் எலியா. நான் தேவனுக்காக பக்தி வைராக்கியமாயிருந்தேன், அதற்கு அவன் சேனைகளின் தேவனாகிய கர்த்தருக்காக வெகு பக்தி வைராக்கியமாயிருந்தேன். இஸ்ரவேல் புத்திரர் உமது உடன்படிக்கையை தள்ளிவிட்டார்கள், உம்முடைய பலிபீடங்களை இடித்து உம்முடைய தீர்க்கதரிசிகளை பட்டயத்தினால் கொன்று போட்டார்கள். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னாரு, என்னோட பிதாக்கள் மாதிரி நான் ரொம்ப நல்லவன் இல்லைன்னு. இங்க என்ன தெரியுமா சொல்லுகிறார்? நான் ரொம்ப நல்லவன், நான் ரொம்ப நல்லவன், நான் மத்தவங்கள மாதிரிலாம் இல்லை, நான் கர்த்தருக்காக ரொம்ப வைராக்கியமா இருந்தேன். அதுல முக்கியமா என்னன்னா, உம்முடைய தீர்க்கதரிசிகளை பட்டயத்தினால் கொன்று போட்டார்கள். அங்க யேசபேல் கொன்னதா சொல்றாங்கல்ல, அதெல்லாம் இவர் காதுக்கு வந்துருச்சு, அரைக்குறையா வந்துருச்சு போல் இருக்கு. இவர் என்ன முடிவு பண்ணிட்டாரு? எல்லாரையும் கொன்று போட்டார்கள், நான் ஒருவன் மாத்திரம் மீதியாயிருக்கிறேன், என் பிராணனையும் வாங்க தேடுகிறார்கள். இதேதான் மறுபடியும் 13வது வசனத்திலையும் சொல்றாரு. இதே ஒரு வார்த்தை விடாம கவனிங்க. எது உங்களை தோற்கடிக்குதுன்னு சொல்லி சொன்னா வெளியே உள்ள சூழ்நிலைகள் அல்ல, யேசபேலினுடைய மிரட்டல் அல்ல. உங்களுடைய சோர்வு எதனால உண்டாகுதுன்னா யாரோ உங்களை ஏதோ சொல்லிட்டாங்கன்றதுனால இல்ல, உங்களுக்குள்ள ஒண்ணு ஓடுது. திரும்ப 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 உங்களுக்கு நீங்களே என்ன சொல்கிறீர்களோ, இந்த எலியாவினுடைய வாயின் வார்த்தைகளாலதான் வானம் அடைக்கப்படுகிறது, வானம் திறக்கப்படுகிறது, அக்னி இறங்குகிறது. ஆனா அவருக்குள்ள ஓடுற விஷயத்தை அவரால் எதிர்த்து மேல வர முடியும். உடனே பாசிட்டிவ் கன்ஃபெஷன் பேசுறதை பத்தி நான் சொல்லல.
பாசிட்டிவ் கன்ஃபெஷன் பேசுறதற்கு எது காரணமா இருக்கிறதோ அதை பத்தி நான் பேசிட்டு இருக்கிறேன். எப்ப நீங்க பயப்படுறீங்களோ, எப்ப மண்டைக்குள்ள வேற ஓடுதோ, அப்பதான் பாசிட்டிவ் கன்ஃபெஷனே தேவைப்படுது. ஞாயிற்றுக்கிழமை காலையில எல்லாரோடும் சேர்ந்து அறிக்கை செய்யறதுன்றது வேற, ஒரு புஸ்தகத்தை வச்சு திரும்ப திரும்ப காரியங்களை சொல்றதுன்றது வேற. எதுவுமே இல்லாத போது இரவு 12 மணி 1 மணி படுக்கையில தூக்கம் வராம இருக்கும்போது ஒண்ணு உள்ளுக்குள்ள ஓடுதே, அதை வெளியே கொண்டு வந்துடணும். அதுதான் நம்மளை சோர்ந்து போக செய்யுது. நான் ஏற்கனவே சொன்னது போல உங்க பெர்ஃபார்மன்ஸ்ல நீங்க பயங்கரமானவர்களா இருக்கலாம். ஆனா உங்களுடைய ஆவியில, உங்களுடைய எமோஷன்ல, உங்களுடைய பிலீஃப் சிஸ்டத்துல நீங்க மிகப்பெரிய கோழையா இருக்க முடியும். எலியா வானத்திலிருந்து அக்னியை கொண்டு வருகிறார், பெர்ஃபார்மன்ஸ். ஆனா பிலீஃப் சிஸ்டத்துல தேவை என்று வரும் பொழுது ஒரே பாட்டு தான், என்னை எடுத்துக்கொள்ளுங்க, நான் நல்லவன் இல்லை. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் ரொம்ப நல்லவன், ஆனா எனக்கு சோதனை வருது, எனக்கு வந்தா பரவாயில்ல, எல்லாரையும் கொன்னுட்டாங்க, இப்ப நான் தனியா இருக்கிறேன், இப்ப நான் தனியா இருக்கிறேன். இதுதான் ஃபால்ஸ் பெர்செப்ஷன். இந்த மவுண்ட் ஹோரேப் என்று சொல்லுகிறது தான் மவுண்ட் சீனாயும். இதனுடைய ஒரு பகுதிக்கு பேரு ஒரே மலை, ஆனா ஒரு பகுதிக்கு பேரு மவுண்ட் சீனாய், இன்னொரு பகுதிக்கு பேரு மவுண்ட் ஹோரேப். இந்த மவுண்ட் சீனாயில தான் ஆண்டவர் மோசேயை சந்தித்து 10 கற்பனை கொடுக்கிறார். அதனுடைய இன்னொரு பக்கமான மவுண்ட் ஓரேபுக்கு தான் எலியா வந்து நிற்கிறார். இந்த மோசே தான் ஆண்டவரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டார். இந்த ஆண்டவரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு கேட்கும்போது கன்மலையின் பிளவுல வந்து நில்லு அப்படின்னு சொன்னார். இங்க எலியாவும் கூட இந்த மலைக்கு தான் வர்றார். மோசே மலை மேல 40 நாள் உபவாசம் இருந்தார். இவர் ஒரு அப்பமும் ரசமும் அப்பமும் தண்ணீரும் குடிச்சிட்டு 40 நாள் ஃபாஸ்டிங்ல தான் நடக்கிறார். 40 நாள் ஃபாஸ்டிங்ல நடந்த பிறகு இந்த மலையில வந்து உட்கார்றார். ரெண்டும் 500 சொச்ச ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே மாதிரி நடக்குது. இந்த ரெண்டு பேரும் அன்றைக்கு ஆண்டவரை பார்க்க விரும்பினார்கள். ஆனா பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு எர்மோன் மலை என்கிற மறுரூப மலையிலே இயேசுவை இந்த மோசேவும் இந்த எலியாவும் கண்டார்கள். இயேசுவை பார்க்கும்போது சோர்வுகள் ஓடி போயிடும். இயேசுவை பார்க்கும்போது தோல்விகள் இல்லாமற் போகும். அந்த இயேசுவை சந்திக்கிறதுக்கு தான் இந்த மோசேவும் இந்த எலியாவும் அந்த மலைக்கு வருகிறார். இந்த மலையில போய் ஒரு குகையில உட்கார்ந்துகிட்டார் எலியா. நாம எல்லாரும் ஒரு குகையில உட்கார்ந்து இருக்கிறோம். அந்த குகைக்கு பேர் தான் நம்முடைய பெர்செப்ஷன் ஆஃப் லைஃப், நம்முடைய உலகம்னு சொல்றோம் இல்லையா? இந்த குகை தான் என் உலகம், இந்த குகைக்குள்ள இருந்தா நான் தப்பிச்சுப்பேன், இந்த குகை தான் எனக்கு பாதுகாப்பு, இந்த குகைக்கு விட்டு வெளியே போயிட்டேன்னா என்னால முடியாதுன்னு சொல்லி சில உண்மைகள் என்று நாம் நம்புகிற பொய்கள் தான் நம்முடைய குகைகள். அதுக்குள்ள மாட்டிக்கிறோம், நமக்கு நாமளே வச்சுக்கிறோம் உள்ளுக்குள்ள. அப்படிதான் இத்தனை வருஷம் நம்ம ஒரு குகைக்குள்ள வாழ்ந்துட்டோம். நம்முடைய மொத்த உலகமே அந்த குகை தான்.
அந்த குகையின் வழியாகத்தான் நம்ம உலகத்தையே பார்க்கிறோம். ஆனா ஆண்டவர் எலியா கிட்ட சொன்னார், குகையை விட்டு முதல்ல வெளியே வா, குகைக்கு வெளியே வந்து நில்லு. முதல்ல நீங்க வெற்றி பெறணும்னா இந்த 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 அது வந்து இந்த வேர்ல்டுனுடைய ஒரு பர்செப்ஷன் தான், உங்களுடைய பர்செப்ஷன் தான் உங்க உலகமே தவிர உலகம் என்பது பிரம்மாண்டமானது. நீங்க இப்போ உலகம்னு நினைக்கிறது உலகத்தை பற்றி நீங்கள் வைத்திருக்கிற கருத்தே அல்லாமல் அது அல்ல முழு உலகம். அதனாலதான் நிறைய டிராவல் பண்ண சொல்றாங்க. நீங்க நிறைய டிராவல் பண்ணீங்கன்னா நீங்க என்ன நினைச்சுப்பீங்க, நீங்க தமிழ்நாட்டுல வாழ்றதுனால இப்படிதான் சாப்பிடணும், இப்படிதான் உடுத்தணும், இப்படிதான் மனுஷங்கன்னா இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனா நீங்க பிரயாணம் பண்ணி பார்க்கும் பொழுது, வெவ்வேறு உலகங்களுக்கு போகும்போது, வெவ்வேறு மொழி நபர்களோடு பழகும் பொழுது, வெவ்வேறு கலாச்சார நபர்களோடு பழகும் போது உங்க உலகம் பெரிதாகிறது. அதுபோல உங்களுடைய நம்பிக்கைகளும் அப்படிதான். நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நீங்க நம்புறதுதான் உலகமே நம்பிட்டு இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அல்லது உலகத்திலே நீங்க தான் உண்மையை நம்பிட்டு இருக்கீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. நீங்க தான் உலகத்திலே உண்மையை கண்டுபிடிச்சதா நினைச்சிட்டு இருக்கீங்க. இந்த பெர்செப்ஷன் என்கிற குகைக்குள்ளாக நாம் மாட்டிக் கொண்டிருக்கிறோம். We are living in the caves, not in the world. இந்த நெகட்டிவ் பிலீஃப் சிஸ்டத்தை, எல்லாரும் செத்து போயிட்டாங்க, நான் மட்டும்தான் உயிரோட இருக்கிறேன், பக்தி வைராக்கியமா இருந்தவங்க எல்லாம் தோத்து போயிட்டாங்க, இந்த மாதிரி எல்லாம் எலியா நம்பினது போல நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற, நீங்க அதே காரியத்துல நீங்க அதுல எல்லாம் சூப்பரா இருப்பீங்க. ஆனா உங்க வாழ்க்கையை குறித்து, உங்க வியாபாரத்தை குறித்து, உங்க உறவு குறித்து, அன்பை குறித்து நீங்க என்னவெல்லாம் தப்பா பாதகமான ஒரு பிலீஃப் சிஸ்டத்தில் இருக்கீங்களோ அதை எதிர்க்காத வரை உங்களுடைய வாழ்க்கையின் மீதி பகுதியை உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ப்ரெஷியஸான லைஃபை நம்ம இழந்து போயிருவோம். நாம எலியாவால பாகால் தீர்க்கதரிசிகளை எதிர்க்கிறதெல்லாம் பெரிய பிரச்சனையாவே இல்லை. எலியாவுக்கு பாகால் தீர்க்கதரிசிகளை கொல்றது பெரிய பிரச்சனை இல்லை அவனுக்கு. ஆனா தனக்குள் இருக்கிற இந்த சோக கீதத்தை மாற்றுவதுதான் பெரும் பிரச்சனை. அதை சொல்றேன், வெளியெல்லாம் நம்ம பிரசங்கம் பண்ணலாம், ஊழியம் செய்யலாம், வியாபாரம் செய்யலாம், பயங்கரமான காரியங்கள்லாம் செஞ்சிடலாம். ஆனா உள்ளுக்குள்ள ஓடுறதை எதிர்க்கும் பொழுதுதான் நமக்கு உண்மையான பிரச்சனையை நம்ம சந்திக்கிறோம்.